அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் Hanuman இன் மகிமைகளை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். Hanuman ஐ வணங்கினால் சனீஸ்வரரால் பெரிய பாதிப்புகள் ஏற்படாது என்கிறது புராணம். அதை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். சர்வேஸ்வரனை ஆட்டி படைத்தவர் சனீஸ்வரர். அதனால்தான் ஈஸ்வரர் பட்டத்தை பெற்று சனீஸ்வர பகவான் என போற்றப்படுகின்றார். ஆனால் எல்லோரையும் ஆட்டி படைக்கும் சனீஸ்வரரால் ஸ்ரீ ராம பக்தரான ஆஞ்சநேயரின் பக்தர்களுக்கு மட்டும் பெரிய பாதிப்புகளை செய்ய மாட்டார். காரணம், Sani Bhagavan பிடிக்குள் எப்பொழுதும் சிக்காதவர் ஸ்ரீ Hanuman. சொல்லின் செல்வன் என்று பெயர் பெற்ற Hanuman உக்கு எழுத்து வித்தகர் என்ற பெயரும் உண்டு என்பது உங்களுக்கு தெரியுமா? ஸ்ரீராம பக்தர்கள் வழக்கமாக எழுதும் ஸ்ரீராமஜெயம் என்ற மந்திரத்தை முதல் முதலில் எழுதியவரும் ஆஞ்சநேயர் தான். ராவணனால் கடத்தப்பட்ட சீதா பிராட்டி சிறை வைக்கப்பட்ட இடத்தை கண்டறிந்த Hanuman சீதையை சந்தித்து தைரியம் சொன்ன பிறகு இந்த விஷயத்தை ஸ்ரீராமரிடம் சென்று சீதையை கண்டேன் என்று சொன்னால் முதலில் சீதை என்ற வார்த்தை கேட்டவுடன் சீதா பிராட்டிக்கு ஏதோ ஆகிவிட்டது என்று ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி எண்ணி விடுவாரோ என்ற அச்சத்தில் கண்டேன் சீதையை என்று உரக்க குரல் கொடுத்தார் ஆஞ்சநேயர். இதை கேட்ட ஸ்ரீராமர் சொல்லின் செல்வன் என்று Hanuman உக்கு பட்டம் தந்து பாராட்டினார். இதே போல எழுத்து வித்தகர் என்று சீதை ஆஞ்சநேயரை பாராட்டிய சம்பவம் ஒன்று இருக்கிறது. ராவணனை போரில் வீழ்த்தி வென்றார் ராமர். இந்த தகவலை சீதையிடம் சொல்ல Hanuman சென்றார். சீதையை கண்டவுடன் Hanuman உக்கு பேச்சே வராமல் கண்களில் ஆனந்த கண்ணீர் வடிந்தது. ஆஞ்சநேயரின் கண்களில் இருந்து வரும் கண்ணீரை கண்ட சீதை ராமருக்கு ஏதோ ஆபத்தோ என்று பயந்து போனார். அப்பொழுது அங்கிருந்த மணலில் ஸ்ரீ ராமஜெயம் என்று எழுதினார் ஆஞ்சநேயர். போரில் ஸ்ரீராமருக்கு வெற்றி என்பதை ரத்தின சுருக்கமாக ஸ்ரீ ராமஜெயம் என்று Hanuman எழுதியது கண்டு சீதை மகிழ்ந்து எழுத்தின் வித்தகன் நீ என்று பாராட்டினார். Hanuman எழுதி காட்டிய ஸ்ரீ ராமஜெயம் என்கின்ற வாக்கியம் மந்திர சொல்லாக இன்றும் நமக்கு எண்ணற்ற வலிமையும் ஆற்றலையும் தந்து கொண்டு இருக்கிறது. இப்பொழுது தெரிந்து கொண்டீர்களா ஆஞ்சநேயருக்கு சொல்லின் செல்வன், எழுத்து வித்தகர் என்ற பட்டம் எப்படி கிடைத்தது என்று? சரி, இப்பொழுது ஆஞ்சநேயரை வணங்கினால் சனீஸ்வரரால் பெரிய பாதிப்புகள் ஏற்படாது என்கின்றது புராணம். அதை பற்றி நாம் இப்பொழுது விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கிறோம். சனீஸ்வரர் தெய்வங்களை ஆட்டி படைக்கும் காலம் வரும்போது அவர்களின் அனுமதி வாங்கிய பிறகுதான் பிடிக்க வேண்டும் என்பது விதி. அதே போல ஒரு சமயம் ஆஞ்சநேயரை பிடிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
என்பதால் ஆஞ்சநேயரிடம் சென்று, Sani Bhagavan, நீ என் கட்டுப்பாட்டுக்குள் சில காலம் இருக்க வேண்டியது உன் விதி. அதனால் நான் எப்பொழுது வந்து என் கடமைகளை செய்ய வேண்டும் என்று ஆஞ்சநேயரிடம் கேட்டார் சனீஸ்வர பகவான். அதற்கு ஆஞ்சநேயர், நான் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்திக்கு உதவியாக இருப்பதால் இந்த தருணத்தில் நீ என்னை பிடித்தால் நான் ஸ்ரீராமருக்கு உதவ முடியாமல் ஆகிவிடும். அதனால் நான் அழைக்கும் பொழுது நீ வந்து என்னை தாராளமாக பிடித்துக்கொள் என்றார் ஹனுமார். தன் நலனுக்காக இல்லாமல் ஸ்ரீராமருக்கு உதவ வேண்டும் என்ற நல்ல எண்ணம் ஹனுமானுக்கு இருந்ததால் சனீஸ்வர பகவான் அப்படியே ஆகட்டும் என்று கூறி அந்த இடத்தை விட்டு சென்றார். ராமன் ராவணன் யுத்தத்தில் நாகாஸ்திரத்தால் அடிபட்டு மயங்கினார் லட்சுமணன். அவரை உயிர் பிழைக்க வைக்க சஞ்சீவி மூலிகை வேண்டும் என்று சொல்ல அந்த மூலிகையை நான் எடுத்து வருகின்றேன் என்று சொல்லி புறப்பட்டார் ஆஞ்சநேயர். சஞ்சீவி மூலிகை இருக்கும் மலைக்கு சென்றார் ஆஞ்சநேயர். வந்த அவசரத்தில் சஞ்சீவி மூலிகை எப்படி இருக்கும், எவ்வளவு தேவை என்பதெல்லாம் கேட்க மறந்தோமே என குழப்பமடைந்தார். அந்த மலையில் எண்ணற்ற பல மூலிகைகள் இருந்ததால் சஞ்சீவி மூலிகை எது என்று ஹனுமானால் அறிய முடியவில்லை. அதனால் அந்த மலையை பெயர்த்து எடுத்து தன் உள்ளங்கையில் தாங்கி அங்கிருந்து புறப்படும் பொழுது அவருக்கு சனீஸ்வர பகவானின் ஞாபகம் ஏற்பட்டது. அதனால் சனீஸ்வர பகவானை அழைத்தார் ஆஞ்சநேயர். ஹனுமானை இன்று பிடித்து விடலாம் என்ற ஆவலில் வந்த சனீஸ்வர பகவான் அந்த சஞ்சீவி மலையை தூக்கி சனீஸ்வர பகவானின் முதுகில் வைத்து விட்டார் ஆஞ்சநேயர். அது சற்றும் எதிர்பாராத சனீஸ்வர பகவான் சஞ்சீவி மலையை சுமந்து வர தயங்கினார். இதனால் தன் விஸ்வரூபத்தை காட்டினார் ஆஞ்சநேயர். இதை கண்ட சனீஸ்வர பகவான் கதிகலங்கி போனார். ஹனுமாரின் கட்டளைக்கு அடிபணிந்தார். ஹனுமானுக்கு அடிபணிந்து அந்த மலையை தன் முதுகில் சிறிது தூரம் சுமந்து வந்தார். அந்த மலையின் சுமை தாங்காமல், என்னை மன்னித்து விடு Hanuman, நான் தெரியாமல் உன்னை பிடிக்க வந்து விட்டேன். இனி நான் உன்னை பிடிக்க மாட்டேன். தயவு செய்து என் முதுகில் இருக்கும் இந்த மலையை எடுத்து விடு என்று கெஞ்சினார். அத்துடன் உன்னை வணங்கும் பக்தர்களுக்கு பெரிய இன்னல்கள் ஏற்படாது என்று கூறினார். இப்பொழுது தெரிந்து கொண்டீர்களா, ஆஞ்சநேயரை வணங்கினால் சனீஸ்வரரால் பெரிய பாதிப்புகள் ஏற்படாது என்பதை? அஷ்டம சனி, ஏழாம் நாட்டு சனி, அதாஷ்டம சனி உள்ளவர்கள் சனிக்கிழமையில் Hanuman ஆலயத்திற்கு சென்று வெற்றிலை, துளசி, வெண்ணெய், வடமாலை இதில் ஏதாவது ஒன்றை ஆஞ்சநேயருக்கு சமர்ப்பித்தால் நிச்சயம் சனீஸ்வரரால் பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. நல்ல பேச்சாற்றலும் எழுத்தாற்றலும் வர வேண்டும் என்று எண்ணுபவர்கள் ஆஞ்சநேயரை வணங்கினால் நிச்சயம் நல்ல பேச்சாளராகவும் எழுத்தாளராகவும் வருவார்கள்.
அதே போல பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர வேண்டும் என்றால் சனிக்கிழமையில் ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் ஏற்றி வணங்கி வந்தால் நிச்சயம் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள். ஏனென்றால் ஸ்ரீராமரையும் சீதையையும் சேர்த்து வைத்தது ஆஞ்சநேயர் தான். ஆஞ்சநேயரை வணங்குவோம், சகல நலங்களும் வளங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ்வோம். ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthi planet டாட் காமை பாருங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.